வணக்கம் யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு ரயில்வே கேட்டு. இது வந்து உணாப்பேட்டை மாதிரி நம்ம இந்த கேட்டு ஒன்று இருக்குது இல்லைங்களா, உணாப்பேட்டை தாண்டி ஒரு கேட்டு, அந்த கேட்டு மாதிரி இது ஒரு தொந்தரவாட்டங்க. சாயந்தரம் ஆனால் அந்த மாதிரி ப்ராப்ளம் ஆகுதுங்க, டிராஃபிக் ஆகுது, ஓவராக இதாகுது. இது மாதிரி தான் அந்த மா கேட் இருந்தது. நம்ம டிஎம்எஸ் ஆன் தாண்டோம்னா ஒரு ரயில்வே கேட்டு, அந்த ரயில்வே கேட்டை கொஞ்சம் சரி பண்ணிட்டாங்க. இப்போ சரி பண்ணதுலேருந்து இப்போ கொஞ்சம் பரவாயில்லைங்க. இப்போ அங்கே டிராஃபிக் ஆகாது, அப்புறம் இங்கே வந்து டிராஃபிக் ஆகுது பயங்கரமாக, ஓவர் டிராஃபிக் ஆகுதுங்க இங்கே. எந்த நேரம் ட்ரெயின் வருது, எந்த நேரம் ட்ரெயின் போகுதுன்னே தெரியல, போக முடியல வர முடியல, ஒரே சிரமமாக இருக்குதுங்க. பாருங்க இப்போயே வந்து இறக்க முடியும், எவ்வளோ வண்டி நிற்கிது பாருங்கள் ஒரு ட்ரெயினுக்காசரம். இங்கே ஒரு பாலம் போடலாம், பாலம் போடுறாங்க, யார் போடுறா? பாலம் போடவும் மாட்டாங்க, ஒன்றும் மாட்டாங்க, அவங்க பாட்டுக்கு போவாங்க வருவாங்க. அவன் யார் முந்தி பிந்தி போகிறாளோ அவன் தான் போக முடியும். முன்னாடி இருக்கிறவன் முன்னாடி போக வேண்டியதான், பின்னாடி இருக்கிறவன் பின்னாடி போக வேண்டியதான். பாருங்கள் எப்படி ஏறிக்கிட்டு போகிறாங்கன்னு. ஏதாவது போகிறாங்களா பாருங்கள் ஒரு சைடாக. அவன் பாட்டுக்கு எவன் பாட்டுக்கு எவன் போகிறான் சந்தில், அவன் பாட்டுக்கு அவன் போகிறான் சந்தில். எவன் சந்தில் எவன் போகிறது பாருங்கள். எவ்வளோ டிராஃபிக் பாருங்கள் சாயந்தர நேரத்தில் பாருங்கள். நம்ம யூடியூப் நேயர்களே, இந்த மாதிரி அவசரத்தில் பிரசவத்துக்கு போகிற மாதிரி இருந்தால் அவ்வளோதான், அங்கேயே பிரசவத்துக்கு குழந்த பிறந்துடும் டான்னு. ஒருத்தர் கூட வந்து அவர் பாட்டுக்கு அவர் வர வேண்டியதான், இவர் பாட்டுக்கு இவர் போக வேண்டியதான். யாரும் சைடு கொடுக்க மாட்டாங்க. பாருங்க பஸ்ஸுக்காரன் எப்படி ஏறிக்கிட்டு போகிறான் பாருங்கள், வண்டிக்கு முன்னாடி ஏறிக்கிட்டு போகிறான் பாருங்க. அதா வண்டி விடாத போகிறான் பாருங்கள் எப்படின்னு பாரு. இங்கே ஒருத்தன் பாருங்க சைடில் இதில் வரான், அதில் வரான், இதில் வரான், இதில் போகிறான், எதில் வரானே தெரியலைங்க. எப்படிங்க போகிறது பாருங்கள். பாருங்கள் நேயர்களே, மக்கள் கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாத இருக்காங்க. பாருங்க, ஒன்று கூட அவசரம் நம்ம தாங்க நின்று நின்று போகிறதாக்குதுங்க. பாருங்க, இந்த அந்த இதில் போகிறான், அந்த இந்த இதில் போகிறான். என்னங்க ரயில்வே கேட்டுக்கு இது ஒரு பாலம் போடணுங்க. பாலம் போட்டால் தாங்க அந்த இது ஒரு ரெடி ஆகும். பாலம் இல்லாத போக முடியாதுங்க. பாருங்க குச்சி எவ்வளோ நீட்டு நீட்டிக்கிட்டு வரான் பாருங்கள் வண்டிக்கு வெளியே. அப்பா இதெல்லாம் மொத்தம்னா வண்டி கண்ணாடிலாம் தூள் தூளாயிருங்க கச கசன்னு.
பயங்கர டிராஃபிக். ஒரு ஆட்டோவுக்கு அவசரம் அவசரம்னு வச்சுக்கிங்களேன், தள்ளி விட்டு கூட போயிடுவார். பாருங்க எப்படி போகிறாரு குறுக்கு பூந்து. இன்னொரு ஆட்டோக்காரர் நமக்கு பின்னாடி முந்துறாரு. ஆட்டோக்காரருக்கெல்லாம் என்னங்க பாருங்க, எவ்வளோ இது இருந்தாலும் அந்த டிராஃபிக் டிராஃபிக் தாங்க. பாருங்க ரூல்ஸ் மதிக்கிறானா பாரு, வண்டி வருது போகுது, அவன் பாட்டுக்கு போகிறான் பாருங்க, கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாத. என்னங்க ஒரு ரயில்வே கேட்டுக்கு இங்கே இவ்வளோ பாருங்க, எவ்வளோ டிராஃபிக் பாருங்க. பாருங்க பூரா டிராஃபிக் தாங்க. நம்ம இது வரைக்கும் நிற்குங்க, ஒரு கிலோமீட்டருக்காக தான் நிற்கும் இந்த டிராஃபிக்கு. பாருங்க டிராஃபிக் குறையுதா பாருங்க. பாருங்க ஒரு ரயில்னால எவ்வளோ பிரச்சனை பாருங்க பொதுமக்களுக்கு. பாருங்க நின்று கூடுறதுக்கு நிற்கிறதுக்கு நேரம் இல்லைங்க மக்களுக்கு. பரபரன்னு பறக்கிறாங்க. நிற்கிறதுக்கு நேரம் இல்லை, ஓடுறதுக்கு நேரம் இல்லை மாதிரி அவங்க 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 வேலையை பார்த்தா போதுன்னு ஓடுறாங்க சல்லு சல்லுன்னு. யாருங்க அவங்க வேலையை பார்க்குறா? யாரும் ரூல்ஸு மதிக்கிறது கிடையாது. அப்படியே வர்றதான் போகிறதான், அவங்க பாட்டுக்கு வந்தார். அவங்க லைனில் யாரும் போக மாட்டாங்க, நாம் தான் நம்ம லைனில் கரெக்டாக போகணும். அந்த மாதிரி தான் இருக்குது நேயர்களே. இந்த யூடியூப் சேனலுக்கு இன்னும் ரெண்டு மூணு எதுவுமே வீடியோ போடலைங்க. அதுக்கு தான் சரி ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு ரயில்வே டிராஃபிக் ஆயிடுச்சுங்க. அதனால் போட்டு விட்டுக்குறேங்க. பாருங்கள் எவ்வளோ சாவகாசமாக போகிறான் பாருங்க. நம்ம வண்டி விடாத நடு ரோட்டில் நடு ரோட்லேயே போகிறான் பாருங்க. அதான் ஓரமாக போகிறானா பாருங்க. நடு ரோடு அவங்க அவங்க ரோடு மாதிரி போகிறாங்க. என்ன சொல்ல போனால் இதெல்லாம் நம்மளை குத்தம் சொல்லுவாங்க. ம் சைக்கிளில் நடந்து போகிறவன் சைக்கிள் இடித்தா சைக்கிளுக்கு குத்தம் கட்டணும், சைக்கிளுக்காரனை பைக் இடித்தா பைக்காரன் குத்தம் கட்டணும், பைக்காரனை காருக்காரன் இடித்தா காருக்காரன் குத்தம் கட்டணும், காருக்காரன் இடித்து லாரிக்காரன் இடித்தா லாரிக்காரனை குத்தம் கட்டணும், லாரிக்காரன் வேறு எங்கேயாவது பிடிச்சா அவன் போய்ட்டு சாவ வேண்டியது. அவ்வளோதாங்க. இங்கே இப்போ இருக்கிற நம்ம ரூல்ஸு எடுத்தாங்க. இங்கே ரூல்ஸுங்க தாங்க ரூல்ஸு இங்கே வேறு ஒன்றும் ரூல்ஸ் இல்லைங்க. பாருங்க அவங்க பாட்டுக்கு அவங்கவுங்க போவாங்க, நாமளும் அவங்க போகிற மாதிரியே நாமளும் போக வேண்டியதுதாங்க. ஏன்னா தீராஜ் சொல்கிற மாதிரி எல்லாரும் கோமணம் கட்டும்போது நாமளும் கோமணம் கட்டிடணுங்க. கோமணம் கட்டலைன்னா அப்புறம் நாமளும் எல்லோரும் எப்படி இருக்கிறாங்களோ அப்படி தாங்க இருக்கணும். பாருங்கள், வண்டிக்காரரு எப்படி போகிறாரு பாருங்கள். நான் போகிறேன், முன்னாடி ஒரு காரு கார் போகிறாரு, அவரும் நிறுத்த மாட்டேங்கிறாரு, இவங்களும் நிற்க மாட்டேங்கிறாங்க. ம் டூ வீலர் நடு ரோட்லேயே போகிறாரு. என்னத்தங்க சொல்கிறது போங்க. வண்டிக்காரனுங்க இந்த ரோட்டில் முதல்ல வண்டியே வராதுங்க. இன்றைக்கி தான் இவ்வளோ வண்டி வருதுங்க, எக்கச்சக்கமான வண்டி வருதுங்க. போகிறதுக்கு ஒதுங்கிறதுக்கு எதுக்குமே வழி இல்லைங்க. இந்த பக்கம் பாருங்க, ஈரோடு பஸ் போகுதுங்க. இது ஏதோ விசேஷமாட்டங்க. இந்த பக்கம் ஈரோடு பஸ்ஸு கூட போகுதுங்க. இந்த பக்கம் எங்கே இருந்தால் வருவாங்களோ தெரியல. நாற்பத்தேழு எண்பத்தி மூணு ஐம்பத்தேழு எந்த ஊருக்காரன்னு தெரியல, இவ்வளோ கார் போகுது. இந்த பக்கம் என்ன இன்றைக்கி விஜயகாந்த் பிறந்த நாளுங்களா? ஊ ஆமாங்கண்ணா, இன்றைக்கி விஜய் நாள், விஜயகாந்த் பிறந்த நாள் நடக்குதுங்க. எல்லாம் விஜய் பாட்டு விஜயகாந்த் போட்டாவே இருக்குதுங்க. எல்லாம் ஒரு தெரிஞ்சு அண்ணன் முந்தாத்துக்கு பார்க்குறாரு, என்னையும் விட மாட்டேங்கிறாரு, அவரும் போக மாட்டேங்கிறாரு. பாருங்க, வண்டி அவங்க பாட்டுக்கு அவங்க போகிறாங்க. போக விட்டா தானே நம்ம போகிறதுக்கு. விட மாட்டேங்கிறாருங்கோ. என்னங்க போங்க பாருங்க. அவர் போனால் நம்ம போக முடியல, நம்ம போனால் அவர் போக முடியல. இதே தாங்க இந்த மாதிரி பிரச்சனை இந்த இடத்துல. இந்த ரோடு சிங்கிள் ரோடு, இந்த ஊர் இது ஆனது போதுங்க. இந்த பக்கம் லாரியான லாரி வருதுங்க. பத்து வருஷத்துக்கு முன்னாடி வண்டியே கிடையாதுங்க. இன்றைக்கி நம்ம இவ்வளோ வண்டி வருதுங்க. என்னங்க போங்க, வண்டினாலும் வண்டி பாருங்க, நிற்காத வரான் பாருங்க. அவன் பாட்டுக்கு விட்டு ஏற்றி விட்டே போயிட மாட்டேங்குதுங்க. பாருங்க, டூ வீலர் ஒதுக்குறானா பாருங்க, கொஞ்சம் கூட ஒதுங்கலைங்க. அவன் பாட்டுக்கு போகிறாங்க. அவன் வண்டி டூ வீலர் வச்சுருந்தா ராக்கெட் மாதிரி போகிறாங்க. எதுக்கு தான் இந்த ரோட்டில் இவ்வளோ கூட்டம் வருதா தெரியலைங்க. முதல்ல விரிச்சோன்னு கிடக்கான், இன்றைக்கி ஊராப்பட்ட வண்டி போகுது வருதுங்க. வடிவேலு சொல்கிற மாதிரி மஞ்சள் மஞ்சேன்னு இருக்குது, மஞ்சளாக இருக்குது, மஞ்சள் இல்லையா மஞ்சள் லாரிங்கிற மாதிரி வெறும் லாரி மயமாக போகுதுங்க இந்த பக்கம். பாருங்க, இங்கே போ பாருங்க, மூட்டை மூட்டையாக மூட்டை மூட்டையாக எடுத்துகிட்டு தான் போகிறானுங்க. பாருங்க, லாரிக்காரன் இந்த பக்கம் டோலு கேட்டு இல்லைங்க, அதனால் வராங்க. டோலு கேட்டு இருந்தால் வர மாட்டாங்க. டோலு கேட்டு இல்லைன்னு வர வரன்னு வராங்க. இங்கே பாருங்க, ஒரு வட்ட வண்டி வருதுங்க.
இந்த பக்கம் மெட்ராஸ்லேருந்து வர வண்டி பூரா ராயவேலூர் விட்டு வாணியம்பாடிக்குள்ளே பூந்துக்கிறாங்க. அதனால நேராக இங்கே வந்துடுறாங்க. அந்த பக்கம் அஞ்சாறு டோல்கேட்டுக்கு போய் ஆகாத நேராக எங்கே நம்ம ஈத்தாப்பட்டினம் ரோட்டுக்கு வந்துடுதுங்க. ரோடு கூடலாம் இப்போ சூப்பராக போட்டாங்க. இந்த ரோடு அருமையாக இருக்கான். ஒரு நாளைக்கு போகணுங்க, போய் பார்த்து தாங்க போடணும். பாருங்க, அதான் யாரும் அப்படியே நடு ரோட்டில் தாங்க நடக்கிறாங்க. யாரும் இது மாதிரி நடக்கிறதே இல்லைங்க. யாரும் ஓரம் ஓரம் போகிறதே இல்லை. யாரும் மதிக்கிறானா பாருங்க, ரோடு யாரும் மதிக்கிறது இல்லைங்க. பாட்டுக்கு போக வேண்டியதான். இந்த பக்கம் ஆமாங்க, இன்னைக்கு என்ன இன்னைக்கு நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி, ஈரோடு வண்டி இந்த பக்கம் போகுது. என்ன விசேஷம்னு தெரியலைங்க. போ விசாரிச்சா தெரியுங்க என்ன ஏதுன்னு. பார்க்கலாங்க, விசாரிக்கலாம் என்ன வண்டி என்ன விசேஷம். பாருங்க, நாம் போனால் ரெண்டு பேர் உடனே செல்லுன்னு திரும்புகிறாங்க. கடைசி வரைக்குமே விடலிங்க. இந்த எண்பத்தி ஐம்பத்தேழு ரிஜிஸ்டர்காரரு அப்படியே தான் வர சொல்கிறாருங்க பாருங்க. ஐயோ யாரும் ரூல்ஸ் மதிக்க நாமளும் ரூல் பாருங்க. இதா இதா ஐயோ ஐயோ, எங்கேயாவது போகிற மாதிரி இருக்கா பாருங்க. நாமளும் மடத்தனமாக போய் நிறுத்தக்கூடாதுங்க. நாமளாவது கொஞ்சம் ஓரம் போவோம் போங்க. இவனும் ஓரம் போகிறான், நாம்பளாவது கொஞ்சம் ஓரமாக போவாங்க போங்க. பாருங்க, அதுக்குள்ளே அந்தாண்ட ஒருத்தன் சொருகுறாங்க வண்டியை. எப்படி சொருகுறான் பாருங்க பாருங்க பாருங்க. அதான் அதான் இவங்களாம் எங்கெங்கே இவனுங்களாம் அறிவு இருக்குது. அறிவு இருந்தால் பரவாயில்லைங்க. இவனுங்களாம் எவனுங்க இவன் லைசன்ஸ் வேறு வாங்கிக்கிறாங்க. இன்னும் லைசன்ஸ் வேறு கொடுத்துட்றாங்க. மானங்கட்டம் பாருங்க, வராங்க பாருங்க. இந்த கார் நிற்கிது, இவன் எப்படி போவான், நாங்கள் எப்படி போகிறது? திரும்புகிறான் பாருங்க. ஆ, அங்கே ஒருத்தன் வராங்க லாரிக்காரன், இவன் அதுக்குள்ளே வராங்க. இந்த லாரிக்காரன் எப்படி வராங்க, எப்படிங்க போகிறது? அப்படியே நிறுத்துங்க, எல்லோரும் நிற்கிட்டுங்க, விடுங்க. என்னங்க இப்போ அவ்வளோதாங்க. நானும் ஓரம் கட்டுறேங்க, அப்படியே நிறுத்துறேங்க. நம்ம நிற்கிட்டுங்க. என்னங்க இப்போ நிற்கிட்டுங்க. நிற்கிறதுனால ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாதுங்க, நிற்கிட்டுங்க. அவங்க எப்படி செந்தில் பூந்து வரான் பாருங்க வண்டிக்காரன். பாருங்கதா பாருங்க, நம்ம வண்டி விட்றான்னா பாருங்க. கண்டக்டர் எங்கே நிற்கிறான், எந்த வண்டி எங்கே நிற்கிது, எப்படி வருவான். வேறு நடு ரோட்டில் நிற்கிறாங்க கண்டக்டர். ஆ என்னங்க போங்க. ஒன்றும் கொஞ்சம் கூட எவனும் எதுவும் மதிக்கிறது கிடையாதுங்க. பாருங்க, அதுக்குள்ளே இங்கே ஒருத்தன் சார் வண்டிக்கு நேராக வராங்க. என்ன சொல்கிறது போங்க. பெரிய இவங்கெல்லாம் லைசன்ஸ்லாம் சிங்கப்பூர் மாதிரி தரணுங்க. சிங்கப்பூரில் லைசன்ஸ் கொடுக்குறான் பாருங்க, அது மாதிரி கொடுக்கணுங்க இங்கெல்லாம். நம்ம டிரைவர் நாம் தாங்க பயந்து பயந்து ஓட்டுறோம். இவங்கெல்லாம் யாருங்க பயந்துக்கிறா? விட்டஞ்சவருன்னு சறுக்கு சறுக்கு சறுக்குன்னு அந்த சந்தில் போகிறது இந்த சந்தில் போகிறது இதே வேலையாக போகிறாங்க. வாங்க, யூடியூப் நேயர்களுக்கு ஒரு வீடியோ போட்டாச்சு. ஆ பாருங்கள், பார்த்துட்டு நல்லா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறுபடியும் இன்னொரு வீடியோ போடுற வரைக்கும் இந்த வீடியோவை பாருங்கள். ம் நல்லா இருக்கட்டுங்க, நல்லா இருக்குங்க, பாருங்கள். இதை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோ போடுற வரைக்கும் இந்த வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு வரேங்க. வணக்கம், வணக்கம், வணக்கம்.